கோலாக்களோட கைரேகையில ஒரு மர்மம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். கோலாக்களோட கைரேகையும் மனுஷங்களோட கைரேகையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. ஆமா, இந்த அழகான பிராணிகள் பெரிய பெரிய கைரேகை நிபுணர்களையே ஏமாத்திடும். ஒரு குற்றம் நடந்த இடத்துல முக்கிய சந்தேக நபர் ஒரு கோலாங்கிறத நினைச்சு பாருங்க. கோலாக்களோட கைரேகை நம்ம கைரேகையை போலவே இருக்கிறதால மைக்ராஸ்கோப் இல்லாம பிரிச்சு பார்க்கவே முடியாதுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. யூக்கலிப்டஸ் இலைகளை சாப்பிடுற இந்த மார்சுபியல் விலங்குகளுக்கு இப்படி ஒரு அசாதாரணமான திறமை இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அடுத்த தடவை நீங்க ஒரு கோலாவை பார்க்கும்போது அது நம்மள மாதிரியே இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. வெறும் அழகான முகம் மட்டும் இல்ல, கைரேகையும் கூட. உங்க கைரேகைய எடுக்கும்போது அங்க எங்கேயாவது ஒரு கோலா இருந்து எல்லாத்தையும் கெடுத்துடக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. விலங்குகள் மேல ஆர்வம் உள்ள நண்பர்களே, எப்பவும் விழிப்புடன் இருங்க. அந்த கோலாக்களை கவனிச்சுக்கிட்டே இருங்க.